சேவை நோக்கத்தில் சாதனை நாயகன் கல்லாலங்குடி ஊராட்சி செயலர் ஜெனித் அரிஸ்டாட்டில். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியம் கல்லாலங்குடி ஊராட்சியில் கடந்த எட்டு ஆண்டுகளாக ஊராட்சி செயலராக பணியாற்றி வந்த ஜெனித் அரிஸ்டாட்டிலுக்கு பிரியாவிடை அளித்த சக ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள். கல்லாலங்குடி ஊராட்சியில் பணிபுரியும் ஊழியர்கள் மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பகுத்தறிவு, ஒன்றிய பணி மேற்பார்வையாளர் கோபாலகிருஷ்ணன், திட்ட ஒருங்கிணைப்பாளர் சரவணன் தலைமையில் தங்க மோதிரம் மற்றும் வெள்ளி மோதிரங்கள் அணிவித்து சால்வை அணிவித்து பிரியா விடை அளித்தனர். கல்லாலங்குடி ஊராட்சியில் அரசு செயல்படுத்தும் பல திட்டங்களை முறையாக பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை தனது சொந்த முயற்சியில் சிறப்பாக செய்து கொடுத்ததற்காக பொதுமக்கள் அவருக்கு நன்றி தெரிவித்தனர். கல்லாலங்குடி ஊராட்சி செயலர் ஜெனித் அரிஸ்டாட்டில் கூறியது, நான் பெரிதும் மனப்பூர்வமாக நேசித்த கல்லாலங்குடி ஊராட்சி பொதுமக்களுக்கு எனது நன்றி உரை. ஊராட்சி செயலர் பதவி என்பது பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அரசு அறிவிக்கக்கூடிய திட்டங்களை மக்களுக்கு தெரிவிக்கவும் பயனடையக்கூடிய வழிமுறைகளை எடுத்து விளக்கம் அறிவிக்கக்கூடிய பெரும் சேவையாக நான் கருதுகிறேன். அந்த வழியில் நான் கல்லாலங்குடி ஊராட்சியில் பணியேற்ற நாள் முதல் இந்நாள் வரை ஊராட்சியின் வளர்ச்சியை நோக்கியே எனது உள்ளம் செயல்பட்டு கொண்டே இருந்தது. பொதுமக்களின் அடிப்படை வசதிகளான தெருவிளக்கு, குடிநீர் இவைகளை எனது உள்ளம் மகிழும் வகையில் செய்து கொண்டே இருந்தேன் என நம்புகிறேன். எனது பணியில் கஜா புயலில் என்னால் முடியும் வரை மக்களுக்காக உழைத்தேன். நான் செய்கின்ற அனைத்து வேலைகளிலும் தரமாக உள்ளதா என்கிற நிறைவு பெற்ற பிறகே அவ்வேலையினை முடிப்பேன். ஊராட்சியின் சுகாதாரத்தினை பேணி காத்திட குப்பை அள்ளுவதற்கு ஒரு டிராக்டர் டிப்பர் இருந்தால் நல்லது என நினைத்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மலர் பழனிசாமி மற்றும் வார்டு உறுப்பினர்கள் துணையோடு அதனையும் செய்து முடித்தேன். இதைத் தொடர்ந்து எனது கனவாக ஊராட்சிக்கு ஆம்புலன்ஸ், குடிநீர் டேங்கர், ஈமச்சடங்கிற்கான குளிர்சாதன பெட்டி ஆகியவற்றை பொதுமக்களின் துணையோடு வாங்கி பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற எனது எண்ணம் தற்சமயம் நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு அமையவில்லை. ஏனென்றால் கல்லாலங்குடி ஊராட்சி செயலர் பணியிலிருந்து பணிமாற்றம் செய்து புதுக்கோட்டை விடுதி ஊராட்சி செயலராக பணியாற்ற உள்ளேன். சில வருடங்கள் கழித்து மறுபடியும் அந்த வாய்ப்பு கிடைத்தால் அதையும் நிறைவேற்றுவேன் என நம்புகிறேன். எனக்கு முழு ஒத்துழைப்பு நல்கிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தனவேல் அவர்களுக்கும், மலர் பழனிசாமி அவர்களுக்கும், ஒன்றிய கவுன்சிலர் பிரகதா ரத்தனவேல் அவர்களுக்கும் மற்றும் ஊராட்சியில் பணிபுரியும் பணியாளர்கள், நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய கல்லாலங்குடி ஊராட்சி பொதுமக்களுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். எனது பணி மென்மேலும் சிறக்க வாழ்த்துங்கள் என கூறி முடித்தார்.
ஊராட்சி செயலர் ஜெனித் அரிஸ்டாட்டில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் சிறந்த ஊராட்சிக்கான விருது பெற்றுள்ளார். எங்கள் ஊராட்சி செயலர் எங்கள் ஊராட்சிக்கு செய்ய நினைத்த அனைத்தையும் அரசு அவர் முன்னிலையில் செய்து கொடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கூறினர்.
ரொம்ப சிரமப்பட்டு என்னுடைய நண்பர்கள் மெயினாக ராம்கி, கே என்எஸ்பி இவங்களுடைய ஒத்துழைப்போடு நிறைய வேலைகளை வந்து கஜா புயலுக்கு நிறையா பாடுபட்டோம். யூனியன்ல நம்பர் ஒன் அப்படின்னு ஒரு அதாவது கல்லாலங்குடி பஞ்சாயத்து யூனியன்ல நம்பர் ஒன்னாக வந்து கரண்ட் வந்தது, தண்ணி வந்தது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் உருவாக்கி எடுத்தது எல்லாமே சிறப்பாக பண்ணிட்டோம். அதில் வந்து நமக்கு வந்து இபி துறை சார்பாக வந்து இங்கே உள்ள முக்கியஸ்தர்கள் எல்லாமே முத முதல்ல ஃபஸ்ட்டு கரண்ட் கொண்டு வந்தது கஜா புயலில். எல்லாமே இங்கே அடிப்படை வசதி பூரா இங்கேயே இருந்ததுனால ஃபஸ்ட்டாக வந்து கரண்ட்டு தண்ணி எல்லாமே வந்து கிடச்சிருச்சு. அது ஒரு பேராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம அதுக்கு முன்னாடி வந்து முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நான் வந்த டைம் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பதாம் தேதி அந்த பதினேழு அந்த டயத்தில் வந்து நான் வந்து சேர்ந்த டயம். அதுக்கப்புறம் நான் வந்தோன்னே வந்து தெருவிளக்குகளை வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஊர் பூரா வந்து எங்குமே எல்இடியை போட்டு ஊரை வந்து ஃபஸ்ட்டு வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வரணும்னு ஆசைப்பட்டு நிறையா செஞ்சேன். அதில் தான் என்னுடைய நேம் கொஞ்சம் பாராட்டுக்குரியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே வந்து ரொம்ப யாராக இருந்தாலும் நிறையா திட்டு வாங்கியிருப்பிய. நான் எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே வந்து ரொம்ப நோட்டாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒவ்வொரு வேலையும் வந்து ரொம்ப ஆர்வப்பட்டு ஆர்வப்பட்டு ஒவ்வொரு வேலையும் செஞ்சுருக்கிறேன். அது மாதிரி முடிஞ்சளவு தண்ணியையும் பைப் லைனையும் பார்த்துருக்குறோம். அடுத்து சின்டாக்ஸ் டேங்க் கட்டுறதுக்கு அவ்வளோ முயற்சி எடுத்தோம். இது எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் தான் நமக்கு உள்ளாட்சி எலெக்ஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பெரிய வாய்ப்பு இப்போ என்னென்னா வந்து எங்கள் ஊர்லலாம் வந்து தலைவர் நாங்கள் நாற்பது வருஷம் ஊரை வந்து கண்டினியூவாக ஆண்ட குடும்பம். ஆனால் இருந்தாலுமே எங்கள் சொந்த ஊரில் வந்து அந்த ஒரு ஆறு மெம்பர் இருக்காங்க. அந்த ஆறு மெம்பர் ஒரு ஒத்து சொன்ன மாதிரி எங்களுக்கு வாய்ப்பு அமையாது. உள்ளூர் தான், சொந்த பந்தம் தான், ஆனால் எல்லாருமே ஒவ்வொரு திசையில் இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து தலைவர் ப்ளஸ் மெம்பர், துணைத் தலைவர் எல்லாருமே வந்து நான் என்னுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன நினைக்கிறேனோ அதை செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த உள்ளாட்சியில் வந்து வெற்றி பெற்று வந்த தலைவர், துணைத் தலைவர், வார்டு மெம்பர்கள் எல்லாருமே நீ என்ன செஞ்சாலும் சரின்னு நம்பிக்கை வச்சு என்னை முழுமையாக வந்து நம்பினாங்க. அந்த அளவுக்கு வந்து எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து நான் என்ன நினைக்கிறேனோ அனைத்தையும் செஞ்சேன். ஆனால் அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா நாங்கள் அதாவது தலைவர் ப்ளஸ் பஞ்சாயத்து போர்டும் கிளர்க்கும் ரெண்டு பேருமே ஒத்து இல்லைன்னு வைங்க, நிர்வாகம் ஊராட்சியை வந்து முன்னேற்ற முடியாது. என்னுடைய வாய்ப்பு வந்து நிறையா வந்து முழு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால அவ்வளோ வேலைகள் செஞ்சோம். அடுத்து வந்து இந்த ஊரில் வந்து நாற்பத்தி எட்டு பஞ்சாயத்தில் பெரும்பாலும் திருக்கட்டளையும் கல்லாலங்குடியும் பஞ்சாயத்து டவுனை ஒட்டி இருக்கிறதுனால குப்பைகள் வந்து நிறையா சேருது. ஃபஸ்ட்டு வந்தோடனே எனக்கு என்னென்னா கு குப்பை நிறையா சேருது. நமக்கு தள்ளு வண்டி கொடுக்குறது ரெண்டு வண்டி மூணு வண்டி கொடுத்துருக்காங்க. ஆளும் கம்மி இருந்தாலும் அவங்கள வந்து ரொம்ப சிரமப்படுத்த முடியாது. அவங்க அள்ளுறதுக்கு ரொம்ப சிரமம். ஒரு ஒரு ஆசை வந்து எனக்கு என்னென்னா ஒரு டிராக்டரை வாங்கி நம்ம குப்பைகளை வந்து டிராக்டர் மூலியமாக அப்புறப்படுத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வப்பட்டிருந்தேன். கரெக்டாக அந்த டீம் வந்து எனக்கு அமைஞ்சது. பெரிய ஒரு வரப்பிரசாதமாக நான் நினச்சதை அப்படியே செஞ்சு கொடுத்தாங்க. சொந்த அதாவது அந்த நிதியை வந்து எப்படி வேணுமாலும் கையாண்டுட்டு போயிருக்கலாம். தலைவரோ மெம்பரோ இல்லை எல்லாருமே நாங்களே எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த ஊர் மக்கள்கிட்ட நன்கொடையாக வசூல் பண்ணி அந்த ஒம்பது லட்ச ரூபாயும் மொத்தமாக போட்டு ஒரு டிராக்டரை வாங்கியது பெரிய ஒரு சாதனை. எந்த தமிழ்நாட்டில் யாருமே இந்த மாதிரி ஒரு இதை சொந்தமாக போட்டு ஊராட்சிக்குன்னு ஒரு டிராக்டரை வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த வாய்ப்பை பெருசாக பண்ணி கொடுத்தது வந்து உங்களுடைய டீம், ரொம்ப நன்றி. மேலும் அதுக்கப்புறம் எனக்கு ஆசை ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈமச்சடங்குக்குன்னு சொல்லிட்டு குளிர்சாதன பெட்டி வச்சு அதை ஃப்ரீயாக மக்களுக்கு வந்து ஈமச்சடங்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அடுத்து குடிநீர் வாட்டர் டேங்கர் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அந்த அந்த முயற்சி கூட நான் இப்போ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது கலிஃபுல்லா நகரில் ஒரு நபர் இருக்கார், அவர் ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. இது இது எல்லாம் என்னுடைய கனவாக இருந்துச்சு. இருந்தாலும் வாய்ப்புகள் கொஞ்சம் எனக்கு கிடைக்கல. அது ஒரு வருத்தம். மேலும் வந்து எனக்கு வந்து என்னுடைய பணி எங்கு சென்றாலும் சிறக்க வாழ்த்துங்கள். மேலும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, வருத்தமாக தான் இருக்குது. எனக்கு ஒரு வாய்ப்பு வந்து விரும்பி போகலை. ஆனால் வரக்கூடிய கால சூழ்நிலை வந்து எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் போடையில் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் போகணும்.